திமுக எம்பி ஆர் ராசாவிற்கு சங்கூதிய அண்ணாமலை. ஆ ராசா அவர்கள் எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை திசை திருப்புறதுக்கு வாயை திறக்கிறாரோ அப்போல்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஆ ராசாவிற்கு ஆப்பு வச்சிடறாரு. இப்ப சமீபத்துல நம்முடைய ஆ ராசா அவர்கள் சர்ச்சைக்குரிய கருத்து ஒண்ணு தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு பதிலடி தரும் வகையில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் DMK files part 3ல 5வது ஆடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காரு. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக நாங்க ரொம்ப வருஷமா பத்திரிகை துறையில இருக்கோம், அதனால நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யோகியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தேன் இந்த தந்தி டிவி, சாரி தத்தி டிவி. இந்த தத்தி டிவி ஒரு தற்குறித்தனமான, கேனத்தனமான, அயோக்கியத்தனமான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. அத மாதிரி அதுங்க செஞ்சிருக்குதுங்க இல்லையா? சோ நாம கண்டிப்பா அதுகளுக்கு பதிலடி தரணும். சாதாரணமா பதிலடி கொடுத்தா போதாது, செவுலியா அடிச்ச மாதிரி ஒரு பதிலடியை கொடுக்கணும். அந்த பதிலடியை நாம கொடுப்போம். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் எப்போதுமே சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் சொல்லி அவர் சிக்கல சிக்கிறது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த திமுகவையும் பிரச்சனையில கோத்து விட்டு போயிடுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து பேசினதிலிருந்து சனாதன தர்மத்தை குறித்து பேசினார் இல்லையா, அதை தொட்டு இப்ப சமீபத்துல இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசினார் பாருங்க, அது வரைக்கும் தொடர்ந்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இன்னும் லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது. அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவுடைய தலைவராக ஆனதுக்கு அப்புறமா இத மாதிரி தேவையில்லாத கருத்துக்களை ஆ ராசா அவர்கள் பேசும்பொழுது அப்பவே தக்க தகுந்த தரமான பதிலடிகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ 1-to-1 டிபேட்லாம் கூட கூப்பிட்டு இருந்தாரு, அது நடக்கவே இல்லை. டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்லி திமுகனுடைய சொத்து பட்டியல், ஊழல் பட்டியல் சொல்லி அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. பல ஆதாரங்களை அடிப்படையா வச்சு ஏகப்பட்ட விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. DMK files part 1, DMK files part 2, இதை தொடர்ந்து இப்ப டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 3 போயிட்டு இருக்கு. இதுல 2G காலகட்டத்துல இந்த திமுக செய்த செயல்கள் இது குறித்து அப்பப்போ ஆடியோ டேப்ஸ்களை ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 3ல 5வது ஆடியோ டேப்பை இன்னைக்கு சாயங்காலம் 4:45க்கு அண்ணாமலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஆடியோ டேப்ல திமுக எம்பி ஆ ராசா மற்றும் முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் இவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயங்கள் இருக்கு. இதுல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லி இந்த ஆடியோ டேப்பை ரிலீஸ் பண்ணிருக்காருன்னா, திமுக எம்பி ஆ ராசா 2G வழக்கின் முக்கிய குற்றவாளி மற்றும் MS Jafar chat முன்னாள் தமிழக உளவுத்துறை அதிகாரிகளின் கான்வர்சேஷன். சிபிஐ ரேட் நடத்துறதுக்கு முன்னாடி குற்றவாளிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சிபிஐ வரத்துக்கு முன்னாடியே ஆதாரங்களை வேற இடத்துல மாத்த அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறமா கடைசியா என்ன சொல்லியிருப்பாருன்னா, the worst is yet to arrive அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளோட கருத்துக்களை பார்க்கலாம்.
சார் நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. எல்லாம்
என்ன சார்?
சோதனை ஓட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு.
நாளைக்கா?
சோதனை ஓட்டம்
எங்கெங்கே?
எல்லா இடத்துலையும், நமக்கு எனக்கு வேண்டிய இடத்துல தான்.
ஓ, உங்களுக்கு வேண்டிய இடத்துல எல்லாம்.
நல்ல மெசேஜ் கன்வே பண்ணால் எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியல.
ஓஹோ,
அது ப்ரொசீஜரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு
சரி சரிங்க சார்.
ஒரு சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. நானும் இப்போ டர்ன் ஆகிட்டு இருக்கேன். நம்மால் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு கொஞ்சம் பெரம்பலூர் நம்பர்லாம் தெரியும்.
ஆ,
ம்
யார் மூலமாக?
ம் வேறு நம்பர் இருக்கா என்ன?
யாருக்கு?
நம்ம ஃப்ரெண்டுக்கு.
என் ஃப்ரெண்டுக்கா?
இல்லை இல்லை, நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூருக்கு.
இந்த வேறு நம்பர் இல்லையே சார். வேறுனா
அவர் நம்பர் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
ஆ
சரி, அப்படின்னா
எங்கேயாச்சும் அலர்ட் பண்ணிடலான்னு பார்த்தேன் எல்லாத்தையும்.
அது வேறு வழி ஏதாவது தகவல் சொல்கிறேன்.
ஏற்கனவே சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும்.
சரி
போன வாரமே சொல்லிட்டேன், பேட் ஏதாச்சும் வண்டி ரெடியாக இருக்கணும்னு.
சரி சரி.
இருந்தாலும் இப்போ
ம், நேரம் இல்லை, காலையில் ஒரு 6 மணி.
பேட் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ ஆ
நீதிமன்றத்துக்கு முன்னால் நான் எல்லா வீட்டுக்கும் போகலான்னு
ஆ ஆ
சொன்னேன்.
சரி, காலையில் 6, 6:30 மணிக்கு முடிச்சிடுவோம்.
டைம் ஒரு 10 இடத்துல 15 இடத்துல சைமல்டேஸாக பண்ணிட்டு இருக்காங்க போல.
சரி.
ம் சரி பார்ப்போம். முன்னே கண்ணே போட எனக்கு கிடைக்கல.
Yes sir.
அவர் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முடிச்சு எல்லாத்தையும் அடிச்சுருவார் வீட்டில் எனக்கு. பார்ப்போம்.
சரி சார், அவருக்கு வேறு இருக்கா? நான் ட்ரை பண்ணுறேன்.
தெரியல எனக்கு, அந்த நம்பர் யூஸ்வல் நம்பர் கிடைக்கல, பார்த்துக்கோ.
சரி
இந்த நம்பர் சேர்த்துனா உங்கள்கிட்ட பேசுகிறோம்.
சரி சரி.
சோதனை ஓட்டம், சோதனை ஓட்டம்னு சொல்றாங்க. இதுல சாதிக் பாக்ஷா குறித்தெல்லாம் பேசியிருக்காங்க. அதாவது நம்ம ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டா, இல்ல இல்ல நம்ம ஃப்ரெண்டு, நம்ம ஃப்ரெண்டு அப்படி மாதிரி சொல்றாங்க. இதுல அ.ராசா அவர்களுடைய குரலை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய குரல்ல ஒரு பீதி ஒண்ணு இருக்கு. அந்த ஒரு பதட்டம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு பதட்டம் ஒண்ணு இருக்கு. நம்முடைய இந்த திமுகக்கு ஆதரவு தரக்கூடிய யூடியூப் சேனல்ஸ்லாம் இதுல இங்க தமிழகத்துல நிறைய இருக்கு. அதுல இந்த குருபாய் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஒண்ணு இருக்கு. இந்த பிளிப்ல ஒருத்தன் கூட இருப்பான் பாத்தீங்களா, அவன் தான். அவன் இந்த 2G வழக்கு குறித்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பான். அதுல திரு ஆ ராசா அவர்கள் எந்த விதமான தப்பும் பண்ணவே இல்லை, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் எல்லாமே லா படி தான் பண்ணியிருக்காரு, அவர் எந்த விதமான தவறும் பண்ணவே இல்லை அப்படி மாதிரிலாம் சொல்லி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பாரு.
திரு ஆ.ராசா அவர்கள் எந்த விதமான தவறும் செய்யலைன்னா எதுக்கு இப்படிலாம் பேசியிருக்காரு, ஏன் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு? நான் அவனை அலர்ட் பண்ணணும், நாங்க இது மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும், முன்னாடியே இது மாதிரிலாம் நாங்கள் சொல்லி வச்சிடணும், நாங்கள் ஆல்ரெடி சொல்லி வச்சிட்டோம், எதுக்கு இது மாதிரிலாம்? அதாவது சிபிஐ ரைடு வர போறாங்க, அந்த ரைடு குறித்தான தகவல்கள் ஆல்ரெடி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதை தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதை மாதிரி ரைடு நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குற்றவாளிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அது எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அந்த ஆதாரங்களை இவங்க எடுத்து வச்சிருக்காங்க, வேற இடத்துல மாற்றுறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்க அப்படி மாதிரியான விஷயத்த நம்முடைய அண்ணாமலர்கள் சொல்லியிருக்காரு. இதுல கடைசியா அண்ணாமலர்கள் சொன்னதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மோசமான விஷயங்கள் இன்னும் வெளியே வரல அப்படி மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா? இதுவே இவ்வளவு மோசமா இருக்குன்னா இன்னும் மோசமான விஷயங்கள் வரலன்னா அது இன்னும் எவ்வளவு பயங்கரமா இருக்கும். அதை நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு நம்பிதான் அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு அந்த அதிகாரத்தை உங்க கையில கொடுத்தாங்க. ஆனா நீங்க அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி மக்களுக்கு நல்லது பண்றீங்களோ இல்லையோ, இது மாதிரியான காரியங்கள் பண்றீங்களே, இது உங்களுடைய மனசாட்சிக்கு உறுத்தலையா? இது குறித்து யாராச்சும் கேள்விகள் கேட்டாங்கன்னா அதை திசை திருப்புறதுக்கு மொழி, மதம், முக்கியமா ஹிந்து மதம், இந்தியாவுடைய இறையாண்மை, இது குறித்து கேவலமா பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் ஆ.ராசா அவர்களுக்கு எதிராக கேள்விகள் கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு 19 ஆடியோ டேப்ஸ் இருக்குன்னு சொல்லி, இப்போ 5 தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் இருக்கு, அதுக்கு முன்னாடி எல்லாமே நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுதான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 5வது ஆடியோ டேப் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் கிட்டத்தட்ட 14 இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 14 ஆடியோ டேப்பை வரும் நாட்கள்ல நாம் எதிர்பார்க்கலாம். அதுல திமுகவினர் எதை மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுல ஆல்ரெடி நம்முடைய அண்ணாமலர்கள் இண்டிகேட் பண்ணிட்டாரு, இதை விட மோசமான விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்ட்டு. இதுவே இவ்வளவு மோசமா இருக்குன்னா அடுத்தடுத்து வரக்கூடியதெல்லாம் இன்னும் எவ்வளவு மோசமா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இப்போ நாம இந்த தந்தி டிவி, சாரி இந்த தத்தி டிவி குறித்து தான் பார்க்க போறோம். பல வருஷமா பத்திரிகை துறையில இருக்கும்னு சொல்லி பீத்திட்டா மட்டும் போதாது தத்தி, ஒரு 10% ஆச்சு உண்மையான பத்திரிகையாளரா நடந்துக்கணும். இவ்வளவு கேவலமான ஒரு ஊடகத்தை நடத்துறதுக்கு இதை கலைச்சி விட்டு திமுக பத்திரிகையாளர் அணியில போய் சேர்ந்துக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி ஒரு பத்திரிகை நடத்திட்டு வந்துட்டு இருக்கீங்க? இந்த தத்தி டிவி எதை மாதிரியான காரியத்தை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ரூபாய் 15 லட்சம் என்றதும் உங்கள் நினைவுக்கு வருவது கமெண்ட் பிளீஸ். இவ இதை இன்டென்ஷனா தான் பண்றா. இத மாதிரி ஒரு நியூஸ் கார்டு போடுறது மூலியமா இந்த சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கக்கூடிய சங்கிகளை டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத மாதிரி பண்ணி வச்சிருக்கான். ஏன்டா தத்தி, போதைப் பொருள் விவகாரம் தமிழகத்துல எதை மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, அது குறித்து நீ செய்தி போடல. மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு திமுக ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, அது குறித்து நீ செய்திகளை போடல. இத மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசாம திடீர்னு இந்த மாதிரி 15 லட்சம் குறித்து நீ செய்தியை போடுறனா இதை நீ ஒரு ப்ரொபகண்டா தானே செய்யறேன்னு அர்த்தம். நேரடியா நான் மேட்ருக்கே வரேன். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கருப்பு பணத்தை குறித்து பேசும்பொழுது வெளிநாட்டுல அவ்வளோ கருப்பு பணங்கள் இருக்கு, அதை எல்லாத்தையுமே நாம நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தோம்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வங்கி கணக்குலையும் கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபாய் போட முடியும், அவ்வளோ பணங்கள் அங்க இருக்கு, அங்க அவனுங்க வச்சிருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் என்ன பண்ணியிருந்தானுங்க, மோடி அவர்கள் இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டா ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லயும் 15 லட்ச ரூபா போடுறதா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியை மாத்தி திருச்சி அவதூறா பரப்பியிருந்தானுங்க. அதையும் நம்பி இப்போ வரைக்கும் பல தற்கூரிகள் 15 லட்ச ரூபாய் எங்க, 15 லட்ச ரூபாய் ஏன் இன்னும் மோடி போடல, 15 லட்ச ரூபாய் மோடி தரேன்னு சொன்னாரு ஏன் இன்னும் தரல அப்படி மாதிரி பேசிட்டு வருதுங்க. அதுங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும் மோடி அப்படி சொல்லலைன்னு. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் ஹிந்தி தெரியாது. அந்த மக்கள் மோடி அவர்கள் பேசினதை போய் பார்த்தாலும் அவங்களுக்கு புரியாது. அதனால இதுங்க என்ன பண்ணிருக்கீங்க, மோடி 15 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி பொய்யான செய்தியை இத்தனை வருஷமா பரப்பிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் அதை குறித்தே பேசுறாங்க. பல வருஷமா பத்திரிகை துறையில இருக்குன்னு சொல்லிக்கிற இந்த தத்தி டிவி மாதிரியான ஆட்களும் அதை ட்ரிகர் பண்ற மாதிரி 15 லட்சம் என்றதும் உங்கள் நினைவுக்கு வருவது என்ன அப்படிங்கிற மாதிரி செய்தியை போட்டிருக்கானுங்க. தமிழகத்துல எது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அது குறித்தெல்லாம் பெருசா செய்திகள் போடாம பாருங்க, இல்லாத ஒரு விஷயத்த, மோடி சொல்லாத ஒரு விஷயத்த இவனுங்க அவதூறா பரப்புன விஷயத்த நியூஸ் கார்டா போட்டுட்டு வரானுங்க. இந்த தத்தி டிவி பண்ண இந்த கேடுகெட்ட காரியத்துக்கு நாம பதிலடி கொடுக்கறதை விட அந்த தத்தி டிவிலேயே வாழ பார்த்தா நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
15 லட்சம் ரூபாய் நரேந்திர மோடி அவர்கள் 2014 பிரச்சாரத்தின் போது ஆளுக்கு ஒவ்வொருத்தர் பாக்கெட்லயும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு ஒரு தவறான பிரச்சாரம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அதோடைய விளைவா தான் மாநில தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர் சொல்றாரு. இது ஒரு கேலி பண்றாராமா, அந்த மாதிரி அப்படி கேலி பண்றதா அப்படி சொல்றாரு. 15 லட்சம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல முறை விளக்கிட்டோம், இன்னொரு முறை விளக்கிடலாம் திரு கே எஸ் அழகிரி அவர்களுக்காக. அவர் சொன்ன வார்த்தையின் பொருள் ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். நம்ம தான் பாவம் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு நம்ம வந்து கிளம்புறோமே, அதான் ஒரு பெரிய பிரச்சனை. சோ வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம கேட்டுக்கலாம். அவர் சொன்ன வார்த்தை,
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा। इतने रुपये।
வெளிநாட்டில் குவிந்து கிடக்கக்கூடிய கருப்பு பணத்தின் அளவு இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொருத்தர் பாக்கெட்டிலும் 15 லட்சம் ரூபாய் போடும் அளவுக்கு இருக்கிறது. அவ்வளோ குவிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த நம்பர் சொல்றதுக்கு, இந்த உலக அளவு பெருசு, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு இவ்வளோ லவ் பண்றேன், எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும் சொல்ல, அந்த மாதிரி அந்த நம்பர்ஸ சொல்றதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுக்கிற அளவுக்கு வெளிநாட்டுல கருப்பு பணம் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரே தவிர, நாங்கள் தேர்தலில் ஜெயித்து ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவோம்னு சொல்லவே இல்லை. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு அழகிரி அவர்களுக்கும் தெரியும். ஆனால் திரும்ப திரும்ப ஒரு தவறான தகவலை சொல்லி அதுதான் உண்மையான தகவல் போல மாற்றலாம் அப்படிங்கிற.
ஆக்சுவலி நம்மளுடைய மோடி அவர்கள் அங்க எக்ஸாக்டா என்ன சொல்லியிருப்பாருன்னா 15-20 லட்ச ரூபா போட முடியும்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? 15-20 லட்ச ரூபா போடலாம் சொல்லியிருப்பாரு. இங்க இருக்கிறவனுங்க எதுக்கு வெறும் 15 லட்ச ரூபா மட்டும் சொன்னானுங்கன்னு தெரியல. 15 விட 20 லட்ச ரூபாய் அதிகமா இருக்கு. மோடி அவர்கள் அதையும் சொல்லியிருப்பாரு, 15-20 லட்ச ரூபா போட முடியும்னு. நம்ம சும்மா பேச்சு வழக்குல சொல்ல முடியாது, 1-2 பேரு 4-5 பேருன்னு. அந்த மாதிரி நம்மளோட மோடி அவர்கள் 15-20 லட்ச ரூபா போட முடியும்னு சொல்லியிருப்பாரு. இங்க 20 லட்ச ரூபா மோடி போடுறதா சொல்லியிருக்காரு அப்படிங்கிற வராட்சி பரப்பிருக்கலாம். ஏன்னா அந்த நம்பர்ல அது கொஞ்சம் அதிகமா இருக்கு இல்லையா? ஆனா இதுங்க வெறும் 15 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வருதுங்க. இப்போ வரைக்கும் பல தற்கொலைகள் இப்படிதான் பேசிட்டு சுத்துதுங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஜாஃபர் சாதிக்குடன் இருக்கும் போட்டோ டிஜிபி விளக்கம். இன்னைக்கு நம்முடைய டிஜிபி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாரு. அதுல ஏகப்பட்ட கேள்விகள் டிஜிபி அவர்களிடம் கேட்கப்பட்டது. அப்போ டிஜிபி கூட அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கிற புகைப்படங்கள் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்தது இல்லையா? அது குறித்தும் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய டிஜிபி அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அந்த விளக்கம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கா அப்படிங்கிறத தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சைட்ல அந்த நியூஸ் கார்டு போடுறோம் பாருங்க. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தேடப்பட்டு வரும் ஜாஃபர் சாதிக்குடன் இருக்கும் புகைப்படம் குறித்து டிஜிபி சங்கர் ஜிவால் விளக்கம். தாம் சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்தபோது 10 சிசிடிவி கேமராக்களை ஜாஃபர் சாதிக் ஸ்பான்சர் செய்தார். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் குற்றவாளி என தெரிந்ததும் அவர் வழங்கிய சிசிடிவி கேமராக்களை நிறுத்திவிட்டோம். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் குற்றவாளி என தெரிந்ததும் அவர் வழங்கிய சிசிடிவி கேமராக்களை நிறுத்திவிட்டோம். ஜாஃபர் சாதிக்கிற்கு தாம் கொடுத்தது விருது அல்ல என்றும் அது வெறும் பரிசு பொருள் தான் என விளக்கம். அவர் வந்து விருதெல்லாம் தரலையாமா, பரிசு பொருள் தான் கொடுத்திருக்காராமா. ஆனா சோசியல் மீடியால எது மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருந்ததுன்னா, இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னனுக்கு தமிழக டிஜிபி விருதுலாம் கொடுக்குறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய பேர் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை தான் நம்மளுடைய டிஜிபி அவர்கள் இங்க அது விருதுலாம் கிடையாதுங்க, அது ஜஸ்ட் கிஃப்ட் தான், நீங்க எல்லாருமே விருதுன்னு சொல்றீங்க, அது விருது கிடையாது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இந்த விளக்கம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக இதை பாருங்க, நடிகை ஜோதிகா ஒர்க் அவுட் கிளிக்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன் மேடம் இந்த ஜிம்முக்கு கொடுக்குற காசுல எத்தனை பேர் சாப்பிடலாம் தெரியுங்களா? எத்தனை குழந்தைங்களோட ஃபீஸ் கட்டலாம் தெரியுங்களா? எத்தனை கிளினிக்கு உதவலாம் தெரியுங்களா? அதெல்லாம் பண்ணாம எதுக்கு மேடம் கேவலம் ஜிம்முக்கு காசை கொடுத்து அந்த காசை கரியாக்குறீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சொல்லுங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? வீட்டு வேலை செஞ்சாலே போதும். ஆனா வீட்டுல எந்த ஒரு வேலையும் செய்யாம இத மாதிரி பலாயிரம் ரூபாய் கொடுத்து ஜிம்முக்கு போய் காசை ஏன் மேடம் கரியாக்குறீங்க? ஜிம்முக்கு போறது அனாவசியம், குழந்தைங்களோட ஃபீஸ் அத்தியாவசியம். சோ நீங்க ஜிம்முக்கு போய் காசை கொடுக்கறதுக்கு பதிலா வீட்டுல வேலை பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு 4 குழந்தைங்களுக்கு, ஏழை குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜிம்முக்கெல்லாம் போய் காசை கரியாக்காதீங்க. முடிஞ்ச அந்த காசுல யாருக்காச்சும் உதவி பண்ணுங்க. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.